நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sivakumar, founder and CEO of Unitic Exchange. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான காயின். கேமிங்லேயே வந்து இது ஒரு வித்தியாசமான காயின் சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலி இந்த பிளாக் செயின் FSL அப்படின்ற ஒரு பிளாக் செயின், அதனுடைய நேட்டிவ் டோக்கன் தான் GMT. So இது வந்து ஒரு ஆஸ்திரேலியாக்காரர் வந்து உருவாக்கின செயின் சொல்லி சொல்லலாம். கேமிங்லேயே ஒரு டிஃப்ரெண்டான மூவ் டு ஏர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடந்தால் அதன் மூலிமா உங்களுக்கு வந்து ரிவார்ட், ரன் பண்ணால் ஷூ போட்டுட்டு நீங்கள் ரன் பண்ணால் அதுக்கு ஒரு ரிவார்டு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை வந்து கிரியேட் பண்ணி இதை வந்து பினான்ஸில் வந்து லான்ச் பண்ணாங்க. பினான்ஸில் வந்து பினான்ஸ் லான்ச் பேடுன்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணாங்க. ஸ்டெப்பின் அவங்க நீங்கள் வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பின் இருக்கும். பட் இந்த காயின் வந்து GMT. So GMT வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி பினான்ஸில் லான்ச் பண்ணி ஒரு கேமிங் காயினாக இருக்கிறதுனாலையும் பினான்ஸில் லான்ச் பண்ணதுனாலையும் அப்போ இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $4 வரைக்குமே ரைஸ் ஆன ஒரு காயின். பட் நல்ல ஒரு கான்செப்ட் உள்ள ஒரு காயின், நல்ல ஒரு யூஸ் கேஸ் உள்ள ஒரு காயின், கேமிங் இண்டஸ்ட்ரியில் வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கேமிங் இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து நிறைய அவங்களுடைய யூஸ் கேஸ் வந்து கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஏஐ அண்டு பிக் டேட்டாலாம் வந்து இதனுடைய யூஸ் கேஸாக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஆகையால் இந்த GMT coin வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து பம்ப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏன் இப்போ GMT காயினை பற்றி பேசுகிறோம்? இது 2022 லான்ச் ஆன காயின்னாலும் ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வாங்கக்கூடிய ரேட்டில் அதனுடைய ஆல் டைம் லோ கிட்டன்னு சொல்லலாம், ஆல் டைம் லோ பக்கத்தில் இருக்குது. ஸோ $0.04 வந்து இருக்குது. இதனுடைய ஆல் டைம் ஹை வந்து $4. நீங்கள் இப்போ இருக்கிற ரேட்லேருந்து ஆல் டைம் ஹை போனாவே நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ GMT coin வந்து நல்ல ஒரு லோவில் வாங்கக்கூடிய ரேட்டில், அதுவும் நல்ல லோ கிட்ட இருக்கிறதுனால இந்த காயினை வந்து வாங்கினா டெஃபினட்டாக நிச்சயமாக வந்து இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும். பட் வெயிட் பண்ணணும். பட் லாங் டைமுக்கு வந்து எப்பயுமே ஒரு கேமிங் காயின் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஒவ்வொரு ட்ரெண்டு மாதிரி கேமிங் காயின்லாம் சடனாக வந்து கேமிங் காயின் பம்ப் ஆகும்போது எல்லா காயினும் சேர்ந்தே வந்து பம்ப் ஆகும். பட் கேமிங் காயினுக்கு எப்போவுமே வந்து அதுக்கான ஒரு வேல்யூ வந்து இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட காயினான GMT coin வாங்கக்கூடிய ரேட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இருக்கிறதுனால ஹோல்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜிஎம்டி காயினை தாராளமாக வந்து வாங்கி ஹோல்டு பண்ணலாம். $0.04 இருக்கிறதுனால நிச்சயமாக இது வந்து ஆல் டைம் ஹை போனாவே பெரிய ரிட்டர்ன்ஸு. ஆல் டைம் ஹை போகலைன்னாலும் உங்களுக்கு $2 $3 வந்தாவே நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஆகையால் ஜிஎம்டி காயின் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இல்லை அப்படின்னால் நீங்கள் ஜிஎம்டி காயினை வந்து வாங்கி ஹோல்டு பண்ணலாம். பட் நீங்கள் வெயிட் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்தோடனே நீங்கள் அதை சேல் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் புது புது சப்ஜெக்டுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.